அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு தற்காப்பு கலையை பற்றி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். தற்காப்பு கலை வந்துட்டு நம்ம முன்னோர்கள் பண்ணியிருந்தாங்க, இப்போ சுத்தமாக கிடையாது. அதனால தான் நம்மளுக்கு ஏ ஏகப்பட்ட பிரச்சனைகள், மைண்டு ஸ்டெடி இல்லை, மனசு நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. இதுக்கெல்லாம் காரணமே நம்ம இந்த தற்காப்பு கலை பண்ணாதனால தான். தற்காப்பு கலை வந்து அந்த காலத்தில் வந்து அறுபத்தி நாலு கலையில் ஃபஸ்ட் இடத்துல இருந்தது. ஏன் நான் அதை சொல்ல வரேன்னா, தற்காப்பு கலையில் எல்லா விஷயமும் அடங்கியிருக்கு. உடல் ஆரோக்கியம், எதிரியை புரிஞ்சுக்கொள் திறன், தன்னம்பிக்கை, ஜாக்கிரதை உணர்வு, அறிவை யோசிக்க வைக்கிறது, பிறரை புரிஞ்சுக்கிற சக்தி. ஒரு அஞ்சு அறிவு ஜீவராசி, அதோட நம்மளுக்கு ஆறு அறிவு சொல்கிறோம், அதுக்கு அஞ்சு அறிவு தான். ஆனால் அஞ்சு அறிவாக இருந்தாலும் அதுக்கு அப்சர்வேஷன் நாலேஜ் அதிகமாக இருக்குது, புரிஞ்சுக்கொள் திறன். ஒரு இடத்துக்கு போனால் ரொம்ப யோசிச்சுட்டு போகுது. கீழே சப்போஸ் விழுந்தால் கூட அதை பேலன்ஸ் பண்ணுது. ஆனால் ஆறு அறிவு நம்ம சுத்தமாக கிடையாது. இதெல்லாம் வந்து இந்த தற்காப்பு கலையில் இருக்குது. அதனால தான் நான் அறுபத்தி நாலு கலையில் ஃபஸ்ட்டுன்னு சொன்னேன். ஏன்னா அறுபத்தி நாலு ஃபஸ்ட்டு நம்ம இந்த தற்காப்பு கலையை கற்றுக்கிட்டோன்னா மிச்சம் எல்லா கலையும் நம்மளுக்கு தன்வாசமாகிடும், ஈஸியாக கற்றுக்கலாம் சொல்ல வரேன். அதேமாரி இப்போ இருக்கிற பசங்க செஸ்ஸு, கேரம் போர்டு, ஃபுட்பாலு எல்லாமே இன்ட்ரெஸ்டோடு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அதெல்லாம் ஈஸியான ஒரு கேம். தற்காப்பு கலை இருந்தால் அதெல்லாம் ஈஸி தான் நான் சொல்ல வர்றது. அதேமாரி இன்னைக்கு நம்ம நம்ம நாடே இன்னைக்கு வந்துட்டு எங்கே நம்மளுக்கு உடம்புல வந்துட்டு இந்த கொரோனா வைரஸ் வந்துடுமோ அப்படின்ற ஒரு அச்சம், பயம் இருக்குது. அந்த பயத்தை போக்குறது தற் தற்காப்பு கலை மட்டும்தான். ஏன் நான் அதை அதை ஆணி ஒரு தன்னம்பிக்கையோடு சொல்கிறேன்னா, நம்ம பயிற்சி பண்ணால் ப்ராப்பரான உடல் பயிற்சி பண்ண, உடல் பயிற்சி எவ்வளோ இருக்குது, ஆனால் அதில் தற்காப்பு கலை பயிற்சி, அறிவுபூர்வமான பயிற்சி நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் ஈஸியாக எந்த நோய்கிட்டே நீங்கள் தப்பிச்சிடலாம். இதான் உண்மை. உடம்ப நம்ம எனர்ஜியாக வச்சுருக்கணும், சக்தியாக வச்சுருக்கணும். அப்போ எந்த நோயும் வராது, எந்த நோயும் வரவே வராது. அதுக்கு பயிற்சி தேவை. என்ன சொல்ல வர, இந்த கலையை மீண்டும் நம்ம இந்த அரசாங்கம், நம்ம முன்னோர்கள் ராஜா வந்துட்டு ராஜராஜ சோழ, ராஜேந்திர சோழன், பல்லவ மன்னன், இவங்க எல்லாமே இதை வந்துட்டு ஒரு தூக்கம் எவ்வளோ இம்பார்ட்டனோ, உணவு எவ்வளோ இம்பார்ட்டனோ, இதில் தற்காப்பு கலை ஒரு இம்பார்ட்டன்ட். அதில் ஒன்றா சேர்த்துட்டாங்க அந்த காலத்தில். இன்னைக்கு அதை பாதுகாத்து வச்சிருக்கிற நாடு சைனா, கொரியா, ஜப்பானு, தாய்லாந்து, இந்த நாடெல்லாம் அதை பாதுகாத்து வச்சிருக்கு. நம்ம நாட்டில் குறைஞ்சே போய் இன்றைக்கி சுத்தமாக இல்லாத நிலைமை இருக்குது. ஒன்று ரெண்டு அங்கங்கே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம மொத்தம்னா நம்ம தமிழகம் ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாகவே பண்ணணும் இந்த கலையை. அதுதான் என்னோடய ஆசையே. அப்போ நம்ம நாடு எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் இடத்துல இருக்கும். எல்லா விஷயத்துக்கும் நம்ம பயம் இல்லாத இருப்போம். எதிர்நாட்டு படை இப்போ இன்றைக்கி வந்துட்டு நம்ம இராணுவத்தில் இருபது பேர் இறந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாக்கணும், அது வேறு. ஆனால் வந்துட்டு அவங்க தாக்கும் போது தற்காப்பு கலையை பயன்படுத்திருக்கிறாங்க சைனீஸ். நம்ம நாட்டிலேருந்து அதை போதிதர்மர் அவர் மூலியமாக கற்றுக்கிட்டு இன்றைக்கி நம்மளே அவன் தாக்க வரான். அப்போ நம்ம ஏன் நான் சொல்ல வரேன்னா, எனக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி எனக்கு ஒரு கால் வந்தது. அவர் வந்துட்டு ஆர்மி ரிட்டையர்டு, ஆர்மியில் இருந்து ரிட்டையர் ஆகிட்டார். எனக்கு கால் வந்தது, மாஸ்டர் நீங்கள் வந்துட்டு சிலம்பம் ப்ராக்டிஸ் கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க. சார் ஓகே சார், நான் சொல்லித்தரேன் சார், நீங்கள் வாங்க. ஏன் அவர் கேட்டார்னா, சார் இப்போ நம்ம சைனா சைனா வந்து நம்ம நாட்டை தாக்கக்கூடிய கண்டிஷன் இப்போ இருபது பேர் இறந்தாங்க. இப்போ திருப்பி எங்களை ரிட்டையர் ஆனவங்கள எங்களை மீண்டும் எங்களை கூப்பிடுவாங்க சார். அப்போ எங்களுக்கு அந்த உடம்பு, அந்த ஃபிட்டு, ஒரு கான்ஃபிடண்ட்டு, ஏதோ கையில் சண்டையோ இல்லை கொம்புலையோ ஏதோ ஒன்று தெரிஞ்சு வச்சுருந்தா எங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கற்று தரீங்களா? சரி வாங்க சார், நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், என்ன நான் சொல்கிறேன்னா, சார் இப்போ வந்துட்டு நம்ம ஆர்மியில் வந்துட்டு தற்காப்பு கலை வந்துட்டு கம்மின்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா நான் வந்துட்டு எதுவுமே பார்க்காத சொல்லலை, பார்த்துட்டு சொல்கிறேன். இப்போ சைனீஸ் வந்துட்டு பயங்கரமாக பண்ணுறாங்க. அவங்களோட இப்போ இங்கே இந்தியா ஆர்மி வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அதிகமாக வந்து இந்த கயிறு ஏற்றம், ஜீப்பு, ரன்னிங்கு, நீச்சல், டிரைவிங்கு, ஷூட்டிங்கு, இதுதான் டெக்னிக்காக இதுதான். ஆனால் சண்டைன்றது பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது நம்ம ஆர்மிக்கு. நான் தப்பாக சொல்ல வரல, நல்லா சண்டை நல்லா கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொல்ல வரேன். நம்ம உடல் ஆரோக்கியமாக நீங்கள் வந்துட்டு ஆர்மி வந்துட்டு பனிலையோ ரொம்ப பணியில் எல்லாத்துலையும் இருந்து சமாளித்து நம்ம நாட்டை காப்பாற்றுறீங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, கற்று இது வந்து இன்னும் கொஞ்சம் ஆர்மிக்கு இந்த ஃபைட்டு நாலேஜ் அதிகமாக இருக்கணும். நம்ம முன்னோர்கள் வந்துட்டு அற்புதமாக அது எல்லா நாடும் இன்னைக்கு ராஜ ராஜராஜ சோழனோட பையன் ராஜேந்திர சோழனை ஆறு லட்சம் படை, அந்த படம் அப்படி போயிடுச்சுன்னா எதிர்நாடு நாட்டே கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்களாம். அப்போ அந்த ராஜேந்திர சோழனோட ராஜ ராஜேந்திர சோழன் எந்த அளவுக்கு வாள் வீச்சில் பெஸ்ட்டாக இருந்திருப்பார், பயங்கரமாக கண்ணுக்கே தெரியாது அந்த வாள். ஒரு போரில் ஆயிரம் பேரை கில் பண்ணியிருக்கிறாரு, ஆயிரம் பேரை சாவச்சிருக்கிறாரு ஒரு உயிருக்கோசம். அப்படிப்பட்ட வீரமாக இருந்த நாட்டில் இன்றைக்கி இருபது பேர் மரணம் அடைஞ்சது எனக்கு அது சோகம் தான் எனக்கு. அதனால் நம்ம மீண்டும் நல்லா பண்ணணும் அந்த பயிற்சியை. எல்லாருமே ஆர்மி போலீஸ்னு இல்லை, நம்ம தமிழக மக்களே எல்லாருமே பண்ணணும். தண்ணியை காப்பாற்றிக்க முடியலன்னா எப்படி இந்த குடும்பத்தை காப்பாற்ற, எப்படி இந்த சா நம்மளோட இந்தியாவை காப்பாற்றுறது? அதனால் நான் சொல்ல வரேன். இப்போ எனக்கு தெரிஞ்சுது, நான் இதில் வந்துட்டு இந்த கலை நான் ஊறிடுச்சு என் உடம்புல. இது எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்னு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இம்பார்ட்டன்ட் இல்லை, ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இதோட அற்புதமே பெரிய விஷயம். இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஊசி மாத்திரை இல்லாத நான் வாழ்கிறேன். ஓப்பனாக சொல்கிறேன், நான் வா ஊசி மாத்திரை இல்லாத இருக்கிறேன். எல்லாருமே என் குடும்பத்தில் அத்தனை பேர் ஊசி மாத்திரை தான் வாழ்கிறாங்க சின்ன வயசுலேருந்தே. எனக்கு கிடையாது. மீண்டும் வந்துட்டு என் காலங்கள் நான் ட்ராவல் பண்ணேன்னா இந்த தற்காப்பு கலை எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் ஸ்டாமினா எப்படி டெவலப் பண்ணுறது, எப்படி நம்ம உடம்ப வந்துட்டு எனர்ஜி எனர்ஜி வச்சு தான் நோய் வராது. அதான் சொல்கிறாங்க, கோடிக்கணக்கான செல்கள்னால நம்ம உடம்பு படைக்கப்பட்டது. அந்த செல்லை எப்படி நம்ம உயிரோட்டமாக வச்சுக்கிறது தான் இதோட அற்புதமே. மார்ஷல் ஆர்ட்ன்றது நம்ம உடம்பை காப்பாற்றுறது. அது மட்டும் நல்லா புரிஞ்சுங்க. இது வந்துட்டு ஒரு சண்டை ப சண்டைன்றது அடித்தடி அந்த மாதிரிலாம் இல்லை. ஆபத்து டைமில் நம்ம காப்பாற்றி எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் இதுக்குள்ள இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது. குழந்தை எந்த அளவுக்கு ஒழுக்கமாக இருப்பான்னு. இப்போ இந்த கொரோனா முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம தமிழ் மக்களை எல்லாருமே பண்ணணும். இப்போ இந்த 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 டைமில் என் மூலியமாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். அந்த வீடியோ பார்த்து வீட்டில் பசங்களுக்கு நீங்களும் பண்ணுங்கள், பசங்களும் அப்படியே கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. இது வந்துட்டு பதினோராவது பாடம். ஜாப்பனீஸ் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு கோசி குண்டாய் இந்த பாடத்தோட பேர்.